உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் கன்னி ராசியில் பிறந்திருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது? பொதுவாக திருக்கணித பிரகாரம் சனி பகவான் பயிற்சி ஆயிட்டார். ஆங்கில புத்தாண்டு ஆல்ரெடி வந்தாச்சு, தமிழ் புத்தாண்டும் வந்தாச்சு. இனி வரவிருக்கிறது ராகு கேது பயிற்சி இருக்கிறது, குரு பகவானுடைய பயிற்சி இருக்கிறது. வாக்கிய வேத பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் இனியொரு சனி பகவான் பயிற்சியும் இருக்கிறது. இந்த ஆண்டு வேத பஞ்சாங்கத்தின் முறைப்படி கூற்றுப்படி கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அப்படி இருக்க போகிறது, நன்மை என்ன தீமை என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் உங்களோடு பகிர்கிறேன். அந்த வகையில் கன்னிராசி ஊருக்கே வழிகாட்டி, யாருக்கா இருந்தாலும் வழிகாட்டுறது, அற்புதமான கருத்துக்களை சொல்றது, அதே போல அட்வைஸ் பண்றது, புத்தி சொல்றது, இதெல்லாம் கூட பிறந்த பிறவி குணம் உங்களுக்கு. பெண்கள் அழுதுட்டா ஓடி கடன் வாங்கி அவங்கள காப்பாத்துறது, நண்பன் உருகிட்டான்னா அவனுக்காக பக்கத்து வீட்டை கூட வித்துட்டு கடனாரனா மாறிடுறது. ஏன்னா இப்படியும் நாம சொல்லணும், நல்லவங்க தான் நீங்க, ரொம்ப நல்லவங்க. சினிமா டைலாக் மாதிரி கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகளை நல்லவங்க தான், ஆனா நல்லவங்க. இப்ப இந்த ஆண்டு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு வேத பஞ்சாங்கத்துல நாம் ஒரு கணக்கு வச்சிருக்கோம். அதே போல குரு பெயர்ச்சி எந்த நிமிடங்களில் நிகழ்கிறது, அந்த நேரத்து கன்னிராசியின் தன்மை என்ன அப்படிங்கிறது இனி ஒரு காணொலியில் பதிவிடுவேன். அதற்கு முன்னதாக இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் கண்டச்சனி கண்டச்சனி தான். கண்டச்சனின்னா நீங்க பயப்பட வேண்டியதில்லை. சப்தம சமஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது மூன்று இடங்களிலிருந்து சமபலத்தோட சில கிரகங்கள் உங்களுக்கு பார்வை செலுத்துதுன்னு வச்சுக்கிடலாம். அப்ப நிச்சயமா இந்த ஆண்டு பல இடங்கள்ல பணவரவு உண்டு. ஏன்னா முதல்ல நன்மைகள் என்ன அப்படிங்கிறத கன்னிராசி அன்பு சகோதர சகோதரிகள் தெரிந்து கொள்ளுங்கள். குருவோட பார்வை இப்போ பத்துல குரு, அது வந்து கொஞ்சம் ஏற்றமும் இறக்கமா பதில் வரும்னு வச்சுக்கோங்க, அல்லது பலன் வரும்னு வச்சுக்கோங்க. ஆனால் பொதுவாக என்ன சொல்கிறோம்? குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறோம். அந்த வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு குருவின் பார்வை ரெண்டுலையும் ஆறுலையும் இருக்கு. ரெண்டாம் இடம்ங்கிறது தனம், சுகம், பணவரவு, தொழில் வெற்றி அல்லது தொழில் வளர்ச்சி அல்லது தொழில் விரிவு. ஒன்று ரெண்டாகிறது, நாலு எட்டாகிறது இப்படின்னு வச்சுக்கிடலாம். அந்த வகையில் பார்வை பலம் அதிகமாக இருக்கிறது. அப்போ கன்னிராசி சகோதர சகோதரிகளுக்கு என்ன நடக்கும்? திடீர்னு வீடு வாங்கலாம், திடீர்னு பூமி வாங்கலாம், இந்த யோகம் உண்டு. அதே போல வெளியூர்ல போய் ஜெயிச்சு காட்டுறது, வெளியூர்ல போய் தொழிலை உருவாக்குறது, வெளியூர்ல போய் பேசியே ஜெயிக்கிறது, இதெல்லாம் இந்த ஆண்டு கன்னிராசி சகோதர சகோதரிகளுக்கு உண்டு. அப்போ வெளி மாநிலங்களுக்கு போவது, வெளிநாடுகளுக்கு போகிறது, சுற்றி பார்க்கறது, அலாய இன்பம் இந்த ஆண்டு. அதுவும் உங்கள் மனசில் உற்பத்தி ஆகிடும். ஏன்னா சப்தத்துலையும் சமமாக இருக்குது சில கிரகங்கள். அப்போது முக்கியமாக ஒரே ஒரு விஷயம், உங்களுக்கு லட்சங்கோடி பர்சன்ட் வெற்றியை தருகின்ற இடத்துல எது இருக்கு அப்படின்னா குலதெய்வம் சப்போர்ட்டாக இருக்கு. இங்கே தான் நீங்கள் பார்க்கணும். கண்டச்சனிதான், ஆனால் குலதெய்வம் வீட்டு வாசல்ல வந்து உக்காந்துருக்கு. அப்போ குல தெய்வமே வந்து வீட்டில் உட்காந்துருக்கும் போது நமக்கு கெடுதல் நிச்சயமா இருக்காது. பல விதத்தில் நன்மை இருக்கும். எப்படி? ஒரு கொஸ்டினோட இருக்கும். ஒரு நல்லதையும் வைக்கும், ஒரு கெட்டதையும் வைக்கும். புத்திசாலித்தனத்தோட நல்லதுகளை நாம் பயன்படுத்தணும். அந்த வகையில் ப பயணம் பண்ணும்போது கவனம் வேணும். அதே போல் ஒரு பொறுப்பில் இருந்தீங்க அப்படின்னா அந்த பொறுப்பை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க பத்தில் குருன்னா. பத்தில் குரு அப்படின்னா பதினொன்றில் குரு, பத்து பதினொன்று இப்படின்னா சந்திரன் ஆதிக்கத்தில் இருக்க உங்களுக்கு, புதன் அதிதேவதையாக இருக்கிற உங்களுக்கு இங்கே தான் நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அப்போ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பதவி நிச்சயமாக கூடயே இருந்து குழி பறிக்கிறவன் கூடயே இருப்பான். பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அதே போல் வேலை செய்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்று. இப்போ அரசாங்க பதவியாக இருந்தால் வேறு இடத்துக்கு மாற்றிட்டாங்க, இந்த ஊர்லேருந்து அந்த ஊருக்கு தூக்கி போட்டாங்க. இது போல நிகழ்ச்சி எல்லாம் இந்த ஆண்டு கன்னிராசிக்கு உண்டு. அப்போ நீங்கள் எந்த இடத்துல கவனமாக இருக்கணும்? பயணத்தில் கவனம், பதவியில் கவனம், வேலையில் கவனம், வெளியூர் போகும்போதும் கவனம். கவனமாகவும் நிதானமாகவும் கோபம் இல்லாமல் நீங்கள் இருந்தால் குலதெய்வம் முழுமையான சப்போர்ட்டோட பணவரவு உண்டு. திடீர் வீடு வாகன வண்டி யோக பூமி யோகம் எல்லாம் உண்டு. வெளியூருக்கு போனால் கூட வெற்றி உண்டு. அதே போல சுற்றுலா செல்லலாம். சில ஊர்களுக்கு சென்று மனதை சந்தோஷமாக வைத்து கொண்டு வரலாம். இப்படியெல்லாம் ஆசை மேலே வந்துடும். இதுலையும் நீங்கள் கவனமாக இருக்கணும். எப்போ கவனமாக இருக்கணும்? சந்திரனுடைய ஆற்றல் எப்பெல்லாம் கிடைக்கல, அப்போ சந்திராஷ்டமம் வருகின்ற நாள் இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறுலாம் சந்திராஷ்டமம் வரும் கன்னிராசியை பொறுத்தவரை. அந்த நாட்களில் கவனமாக இருந்து கொண்டு குடும்பத்துக்குள்ள பேச்சுவார்த்தை நடக்கும்போது ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சென்றாலே நிச்சயமாக சொல்லுகின்றேன், இந்த ஆண்டு பணவரவு உங்களுக்கு நிச்சயமாக உண்டு என்று சொல்லி, அதே போல குரு பயிற்சி நாளிலே முக்கியமான செய்தியோடு இனி ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.